நண்பர்களே வணக்கம். மாந்திரிக அனைத்து விதமான பொருட்கள் அப்படின்னு போட்டிருக்கோம். நம்ம இது வரைக்கும் செஞ்சிட்ருக்கக்கூடிய பொருள் மை, என்னென்ன மைகள் செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை வீடியோ மாதிரி எடுத்து போட்டிருக்கோம். எந்திரங்கள் வியாபாரத்துக்கு மற்ற விஷயங்களுக்கு எல்லாமே, பாஷணை மார்க்கத்துக்கான எந்திரம், இந்த மாதிரி விஷயமெல்லாம் நம்ம யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா இது கொடுத்துட்ருக்கோம். மாந்திரிக பயிற்சின்னு போயிடுச்சு, இலவச பயிற்சின்னு பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டாவது வந்து நேரடியாக சில அன்பர்கள் வந்து நம்மக்கிட்ட பயிற்சிகள் வந்து எடுத்தவங்க, அதில் தான் கருப்பு சாமி இறக்கி விடுறது. ஒருத்தர் கணபதியை பேச வச்சுருக்கோம், அவர் கணபதி. அதுக்கப்புறம் அவருக்கு இன்னும் ஒரு சிலருக்கு வாழை கேட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது இருக்குது. பயிற்சிகளில் வந்து வாட்ஸ்அப் பயிற்சியும் பண்ணலாம், நேரடி பயிற்சி வந்து பண்ணுறதும் இருக்குது. இப்போ இந்த மாதம் முடிஞ்சது, அடுத்த மாதம் வந்து ஒரு டேட் போடலான் இருக்கோம். ஏற்பாடு பண்ணிவிட்டு கண்டிப்பாக நான் இதில் அப்லோட் போடுறேன், எப்போ டேட்டு என்னான்ட்டு. அது தொழில் முறை பயிற்சிகள், அஷ்டகர்ம மை விஷயங்கள் இதெல்லாமே நம்ம பண்ணலாம். ஏற்கனவே கிளாஸ் எடுத்துகிட்ருக்கோம். அப்புறம் குறி சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மை குறி சொல்லக்கூடிய தேவதைகளை இது பண்ணி பண்ணலாம். எல்லாம் இதில் என்ன அப்படின்னா, உபாசனை மார்க்கங்கள் அவங்கவுங்க எடுத்து பண்ணுறது சிறப்பு. ஏன்னா கம்ப்ளைண்ட் வருது நிறைய. நம்மக்கிட்ட வந்தவங்களாம் நிறைய மாந்திரிக கிளாஸ் போயிட்டு பணம் கட்டி குறி சொல்கிறதுக்கு இந்த மாதிரி வேலை செய்யும்னு சொல்லி அங்கே இது பண்ணுறது, மறுபடியும் இவங்க வீட்டில் வந்து பூஜை பண்ணியும் வேலை ஆகலை அப்படின்னு சொல்லி நிறைய, அந்த பேர் சொல்லலாம் விரும்பலை, அவங்களாம் யூடியூப்பில் இன்றைக்கி நிறைய சப்ஸ்கிரைபரில் இருக்காங்க. அவங்களாம் அவங்களோட இதில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே நம்மக்கிட்ட வந்து அதை முறைப்படுத்தி இது இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணுறோம். இப்போ இது பார்க்குறீங்க இல்லையா, இவர் தான் பைரவர். நான் பைரவர்னு தெரியும். ரெண்டாவது நம்ம இடத்துல இருக்கக்கூடிய ஆலயத்தில் இருக்கக்கூடிய பைரவர். இப்போ இந்த பைரவர்கிட்ட தான் மை, இவர்கிட்ட தான் உட்காந்து எல்லாமே பண்ணுறது, கிளாஸ் எடுக்கிறது எல்லாமே. இப்போ உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய வடுக பைரவர். இப்போ இந்த மை வந்து பார்த்திங்கன்னா லாபாதி அஞ்சனம், பண வரவை இரட்டி பார்க்கக்கூடியது. எப்படி இருந்தாலும் உங்கள்கிட்ட பணம் பாக்கெட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். இது நம்ம நெற்றியில் வச்சுக்கிட்டே இருந்தோம்னா நெற்றியில் பண வரவை இது பண்ணும். இது தேவ ஆகர்ஷண மை. அதை விடிய விடிய உட்காந்து இது பண்ணணும்னு சொன்னோம் இல்லைங்களா, இது சைவம். இது கருமுறை மையின்னு இருக்குது. கருமுறை மை வந்து நல்லா இதாக செய்யும். இப்போ இந்த மை பார்த்திங்கன்னா நவகிரகம் நவகோல மை. இது ஓலைச்சுவடில் மிகப்பெரிய விஷயமாக மிகைப்படுத்தி சொல்லியிருப்பாங்க. இந்த மை இருந்தாவே கர்ணனை போல் வாழ்வான் அப்படின்னு. ஆக்சுவலி நான் கொடுத்து அந்த மாதிரி தான் இருக்கான், நல்லா இருக்காங்க அவன். காரு வண்டி வாசிகன்ட்டு. இப்போ அந்த சின்ன தகடு பார்த்தீங்களே, அது பிரிவினை வித்வேஷனத்தை பண்ணுறது. இது கணபதி உபாசனைக்கு உண்டானது. அது கீழே இருக்கக்கூடிய எந்திரம் வந்து அகோர வீரபத்திரர் எந்திரம். கடையில் பில்லி சூனிய ஏவல் இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு வியாபாரம் நல்லா போகிறதுக்கு ஆனால் அகோர வீரபத்திரர் இது. இதுவும் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தன ஆக்கர்ஷண லக்ஷ்மியோட எந்திரம். அது கீழே இருக்கக்கூடிய அந்த பெரிய எந்திரம் பார்த்திங்கன்னா தன குபேர யந்திரம் சொல்லுவாங்க, தன லக்ஷ்மி குபேர யந்திரம். இது ஒன்றுக்கு ஒன்று இழுத்து இது எல்லாமே முறையாக ஓலைச்சுவடிகளில் உள்ள விஷயத்தை தான் இது பண்ணியிருக்கோம். இந்த இதில் இருக்கிறது பார்த்திங்கன்னா தெய்வ ஆகர்ஷணம், அந்த my ready பண்ணது. இந்த பைரவர் முடிச்சுட்டு அதுக்கு எதிர்ப்புறமே பார்த்திங்கன்னா ஹோம மண்டபம். டெய்லியுமே இங்கே கணபதி ஹோமம் நடைபெறும். கடந்த 3 வருட காலமாக நடக்குது. கிட்டத்தட்ட இந்த ஆலயத்தில் 3000 ஹோமத்துக்கு மேலே பண்ணியாச்சு. ஹோமங்கள் நடந்துகிட்ருக்கு. இங்கே வரவங்களுக்கான இது தேங்காய் சொர்ண கணபதிக்கு இங்கே யாகம் நடந்துகிட்டு தான் இருக்கும். இந்த பக்கம் பைரவர் இடதுபுறம் வந்து நவ பைரவர். இப்போ நான் ஏன் இதை காட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி கொல்லிமலை, அது பாருங்கள் அந்த லைட்டு தெரியுதுங்களா, அதுக்கு மேலே கொஞ்சம் அளவுக்கு அது கொல்லிமலை. நான் கொல்லிமலை அடிவாரங்கிறதுக்காக காட்டுறோம். கொல்லிமலையை பகலில் எடுத்துருக்கலாம், கொஞ்சம் டைம் இல்லை. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நவ பைரவர்கள், நவ கிரகங்களுக்கு பதிலாக நவ பைரவர்கள் இது இருக்குது. ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு சில நட்சத்திரம் புல்லுருவிகளை வைத்து என் தாயத்து போடக்கூடியது. அதில் நம்மளுக்கு எந்த ஒரு தசாபுத்தி எந்த கணக்கில் இருந்தாலும் நமக்கு அது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அது கண்டிப்பாக நான் அதை பிற்காலத்தில் அந்த இது கண்டிப்பாக நான் பண்ணித்தரேன். அதுக்கான முயற்சிகள் உண்டு. நம்மகிட்ட ஐங்கோலம் தைலம், ஐங்கோலம் மைகள், கருமுறை மைகள் எல்லாமே இருக்குது. நம்ம அஷ்டகர்மம் பண்ணக்கூடிய இது வந்து கணவன் மனைவி வசிய குளிகை சொல்லக்கூடியது. கணவன் மனைவிக்கு கொடுக்குறோம் இல்லையா, வசிய பொடி, வசிய குளிகை, இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய இது எல்லாமே இருக்குது. சேர்த்து வைப்பது, தகாத உறவை பிரிக்கிறது, தொழில் விருத்தி ஆகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பின்பு தொடுகுறி வசியமை, காம தாயத்து, திருமண தடை உள்ள தாயத்து, அதுக்கான திருமண தடைக்கான எந்திரம், கந்தர்வமாய் காலகண்டி மைன்ட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓலைச்சுவடி விஷயங்கள் நிறையா இருக்குது.
நம்ம இதில் மாந்திரிக பயிற்சி வகுப்புகள் நடைபெறும். இன்னும் அடுத்த மாதம் கண்டிப்பாக எப்போ என்னங்கிற டேட்டு நான் பார்த்துட்டு போடுறோம். கலந்துக்கிறவங்க கலந்துக்கலாம். அவங்களுக்கெல்லாம் இந்த அஷ்டகர்ம விஷயம் பண்ணித்தரணும்னு நினைக்கிறேன். நல்லது. மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பைரவா சரணம்.